சென்ற சொற்பொழிவினுடைய தொடர்ச்சியாக அங்கே செல்லுறு கதியின் வினை என சென்றது அன்றே என்ற அந்த கடைசி வரிகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இங்கே கணியன் பூங்குன்றனுடைய பாடலையும் இங்கே நாம் அங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த பாடல் வரிகள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பெறுதரவாரா, நோதலும் சாதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தன்துளி தலை ஆனாது, கல் பொருது இறங்கும் மல்லல் பேர் யாற்று, நீர் வழி படும் புனை போல் ஆறுயிர், முறை வழி படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம், ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று மிக அருமையாக வாழ்க்கையினுடைய அந்த மெய் பொருளை மெய்யியலை மிக அருமையாக அங்கே கணியன் பூங்குன்றன் எடுத்து காண்பிக்கின்றார். சரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றால் எல்லா நாட்டிலும் எல்லா ஊரிலும் உள்ள மக்கள் என்னுடைய உறவுக்காரர்கள் சொந்தக்காரர்கள் என்று சொல்லி, நோதலும் அதை போலவே நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன, நமக்கு வருகின்ற துன்பங்கள் இன்பங்கள் எல்லாம் பிறர் நமக்கு கொடுப்பதல்ல, நம்மிடம் இருந்தே இன்பமும் துன்பமும் வருகின்றது என்பதை அவன் மிக அருமையாக சொல்வான். அதைத்தான் அங்கே வாழ்தலை கூட செத்து போதலை இறந்து போதலை கூட அவன் ஒரு புதுமை என்று, அது வாழ்க்கையினுடைய இயற்கை என்று சொல்கின்றான். அதை போலவே வாழ்க்கையும் மிக மிக இனிமையானது என்று நாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வாழ்க்கையை அதனுடைய போக்கிலேயே நாம் வாழ வேண்டும். எனவே சாதலையும் அதை போலவே வாழ்க்கையும் நாம் ஒரு சேர இனிமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே முனிவின் காரணமாக, முனிவின் என்றால் வெறுப்பின் காரணமாக இந்த வாழ்க்கையே நமக்கு கசந்து விட்டது வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலைக்கும் நாம் செல்லக்கூடாது என்று மிக அருமையாக சொல்லுகின்றார். அதை சொல்லிவிட்டு அங்கே மின்னொடு வானம் தந்துளி தலை ஆனாது, கல்பொருது இறங்கும் மல்லல் பேரியாற்று, நீர் வழி படுவும் புனை போல் ஆறுயிர், முறை வழி படுவும் என்பதுவும் இதெல்லாம் சொல்லுகின்ற பொழுது எப்படி அங்கே வானத்திலே மின்னல் வெட்டு வெட்டி அங்கே மழை பொழிது, அந்த மழையெல்லாம் அங்கே மலையிலே அங்கே படிந்து அது ஒரு பெரு வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி ஒரு ஆறாக உருவெடுத்து வருகின்ற பொழுதே அதிலே மிதக்கின்ற தெப்பம் என்றால் ஒரு மிதக்கும் மரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த அப்படியே இந்த ஆற்றின் போக்கிலே அந்த மிதப்பம் தெப்பம் எப்படி செல்லுமோ அதை போலவே வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே திறவோர் காட்சியில் சான்றோருடைய பார்வையிலே நாங்கள் தெரிந்து கொண்டோம். எனவே வாழ்க்கையும் அதுபோல ஆறு போல ஆற்று ஒழுக்கு போல செல்லும் என்று சொல்லி, எனவே இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கின்ற பொழுதே நாங்கள் மாட்சியில் பெரியோரே வியத்திலும் இளமே, இவர் மிகப்பெரியவர் பெருமையுடையவர் என்று நாங்கள் வியப்பு அடையவும் மாட்டோம். அதை போலவே இவர் கீழானவர், நம்மளை விட கீழானவர் என்று அவரை இகழ்தலும் இளமே, பெரியோரை வியத்தலும் இளமே, அதை போலவே மற்றவர்களை கீழோரை இகழ்தலும் இளமே. எனவே அந்த மனம் என்கின்றது, மனப்பக்குவம் என்பது எல்லோரையும் ஒரு சேர கருத வேண்டும் என்று இந்த பாடலில் மிக அருமையாக சொல்லலாம். இது சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே வருகின்ற பாடலாகும். மேலும் சங்க இலக்கியத்திலே மெய்யியலை சொல்லுகின்ற பாடல்கள் இன்னும் நிறைய உண்டு. அதைத்தான் பக்குடுக்கை நன்குணியார் ஒரு பாடலிலே வாழ்க்கையுடைய மெய்யியலை மெய்ப்பொருளை மிக அருமையாக சொல்வார். ஓரில் நெய்தல் கரங்கவும், ஓரில் ஈர் தன் முழவின் பாணி ததும்பவும், புணர்ந்தோர் பூ அணி அணியவும், பிரிந்தோர் உண்கண் பனி வார்ப்பு உரைப்ப, படைத்தோன் மன்ற இப்பண்பிலாளன், படைத்தோன் மன்ற இப்பண்பிலாளன். எனவே வாழ்க்கையை நாம் ஒரு சேர படைத்தோன் மன்ற இப்பண்பிலாளன் என்று சொல்லி, எனவே வாழ்க்கையை நாம் ஒரு வீட்டிலே அங்கே ஒருவர் இறந்து விட்டார், ஒரு மனைவியினுடைய கணவன் இறந்து விட்டார், அங்கே சாப்பறை சாவுக்கான பறை அடிக்கப்படுகின்றது. அவள் அங்கே கண்ணீர் மல்க அங்கே காட்சி அளிக்கின்றார். ஒரு வீட்டிலே அங்கே விழாக்கோலம் பூண்டு திருமணம் நடக்கின்றது. அங்கே திருமணம் புரிந்தவர்கள் அங்கே கூடுகின்றார்கள், பூ அணி அணிந்து கூடுகின்றார்கள். இப்படியாக ஒரு வீட்டிலே இறப்பு நடக்கின்றது, ஒரு வீட்டிலே அங்கே திருமணம் நடக்கின்றது. எனவே படைத்தோன் மன்ற இப்பண்பிலாளன் என்று சொல்கின்ற பொழுது இப்படி படைத்த கடவுளே ஒரு பண்பு இல்லாதவன் என்று சொல்லிவிட்டே அவர் தன்னை உணர்கின்றார். வாழ்க்கையே இப்படித்தான். வள்ளுவன் கூட சொல்வான் அல்லவா, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்பான். எனவே உறங்குவது போல் நமக்கு சாவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை போலவே உறங்கி விழித்தலை அவன் பிறப்பு என்று மிக அருமையாக சொல்வான். எனவே பக்குடுக்கை நன்கணியாரும் எனவே வாழ்விலே இரவும் பகலும் போல, இன்பமும் துன்பமும் போல வாழ்க்கையும் அப்படித்தான் அமைகிறது என்று சொல்லி வாழ்க்கையை அதன் போக்கிலேயே இன்பமும் வரும் துன்பமும் வரும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிக அருமையான ஒரு மெய்யிலே நமக்கு உணர்த்தி விட்டு செல்லுகின்றார். மேலும் சரி, இந்த செல்லுறு கதியின் வினை என சென்றது அன்றே என்ற அந்த கடைசி வரிகள் மிக ஒரு பரந்து விரிந்த ஒரு பொருளை சொல்லக்கூடிய அந்த ஒரு வரிகளாகும். அதிலும் நம் கம்பராமாயணத்திலே கூட வந்து மீண்டும் வரலாம். அங்கே கம்பனுடைய அந்த அயோத்தி காண்டத்திலே வந்து முதல் பாடலிலே மிக அருமையாக சொல்வார். வானின்று இழிந்து வரம்பு உகந்து மாபூதத்தின் வைப்பும் எங்கும் உடலும் உயிரும் உணர்வும் ஆகி உள்ளும் புறமும் என்னா உள்ளும் புறமும் என்னா கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காடும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கண் தீர்த்த கழல் வேந்தன் என்று மிக அருமையாக அந்த அயோத்திய காண்டத்திலே முதல் பாடலிலே வந்து கம்பன் சொல்வான். எனவே அங்கு சொல்லுகின்ற பொழுது வானின்று இழிந்து வரம்பு இகந்து, வானத்திலே இருந்து இறங்கி கீழே வரம்பு இகந்து அனைத்து எல்லைகளையும் வந்து உடைத்து தாண்டி மாபூதத்தின் வைப்பு என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுதே, மாபூதம் என்று சொல்லுகின்ற பொழுதே அது ஐம்பெரும் இயற்கையும் சொல்லுகின்றது. அதாவது வந்து நிலம், நீர், தீ, வழி, காற்று என்கின்ற ஐந்து பெரும் பூதங்களிலேயும் அந்த பேர் இயற்கையிலேயுமே வந்து அவன் அங்கே இருக்கின்றான் என்று சொல்லி, இப்படியெல்லாம் இருக்கின்றவன் கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காடும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கண் தீர்த்த கடல் வேந்தன் என்று மிக அருமையாக முடிப்பான். எனவே ஒரு கம்ப ராமாயணத்தினுடைய கதையை மிக சுருக்கமாக இந்த 6 வரிகளிலே வந்து கம்பன் அடக்கி விடுகின்றான். கூனும் சிறிய கோத்தாயும் என்று சொல்கின்ற பொழுது அங்கே கூனியும் அதை கூட சிற்றன்னை ஆகிய வந்து கைகேயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து செங்கோல் துறந்து அரசாட்சியை விட்டு காடும் கடலும் கடந்து அதையெல்லாம் கடந்து கடைசியிலே இமையோர் தேவர்களுக்கு வந்து இன்னல் விளைவித்த ராவணனை கொன்று தேவர்களுடைய துயரத்தை தீர்த்த கடல் வேந்தன் என்று அங்கே கம்பன் மிக சுருக்கமாக வந்து இந்த 4, 5, 6 வரிகளிலே வந்து கம்பராமாயணத்தை மிக சுருக்கமாக வந்து அடக்கி விடுவார். சரி, இந்த செல்லுறு கதையின் வினை வழி சென்றது அன்று அந்த வரிகள் இன்னும் பல பொருளை தரும். சரி, வாழ்க்கை என்பது நாம் நினைப்பது போல வந்து நமக்கு வந்து வேலை இல்லாமல் இருப்போம், சரி வந்து வேலை கிடைக்காதோ என்று நாம் இருக்கக்கூடிய ஒரு துயரமான சூழ்நிலையை வந்து வேலை கிடைத்துவிடும். சரி, அந்த வேலை கிடைத்த பிறகு வந்து அந்த வேலை நிலைக்குமா என்று நினைப்போம். வேலை கூட சமயத்திலே வந்து அது பறிபோய் விடலாம். எனவே வாழ்க்கையிலே வந்து நம்முடைய உடல்நலம் வந்து இப்படியே இருக்கும் என்று கருதுவோம். இருந்தாலும் கூட வந்து அந்த உடல்நலம் வந்து நமக்குமே வந்து குறைபட்டு பல்வேறு நிலைகளை எல்லாம் உண்டாக்கி துன்பங்களை உண்டாக்கி மருத்துவமனையிலே நாமும் வந்து சேர்க்கப்படக்கூடிய நிலை ஆளாகலாம். அந்த நோயும் தீரலாம். எனவே இன்பமும் துன்பமும் கலந்து வருவதைத்தான் இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லி இப்போதைக்கு என்னுடைய உரையை முடித்து மீண்டும் தொடர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.